இன்றைய Tiraikku Pinnal நிகழ்ச்சிக்காக நாம யாரை சந்திச்சு பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா நடன இயக்குனர் ராஜசேகர் அவர்களை தான் சந்திச்சு பேச போறோம். திரைத்துறையில அவருக்கு இருக்கக்கூடிய அனுபவத்தை குறித்தும் நடனத்தின் மீது அவருக்கு எப்படி ஆர்வம் வந்தது அதை பத்தியும் பல விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நலமா இருக்கேன்.
ஓகே
இப்போ நான் வந்து ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து சினிமா துறைன்றது வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா வந்து அதில் சாதிக்கணுன்றது மிகப்பெரிய பல பேருடைய கனவாகவும் இருக்குது. இதில் வந்து நீங்கள் நடன இயக்குனராக ஒரு முத்திரை பதிச்சிருக்கீங்க, அதில் வந்து என்ட்ரி ஆயிருக்கீங்கன்னா வந்து அது சாதாரண விஷயம் கிடையாது.
ஓகே
அதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு வந்து சின்ன வயசில் ஆர்வம் இருக்கணும். எது இருந்தாலுமே வந்து ஆர்வம் இருந்தால் தான் அதை கற்றுக்கிட்டு நம்ம முழுமையாக நம்மளுடைய திறமையை வந்து காட்ட முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது சின்ன வயசில் நடனத்தின் மீது உங்களுக்கு ஆர்வம் எப்போ வந்தது, யாரை பார்த்து வந்தது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஓகே ஆக்சுவலாக வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எனக்கும் டான்ஸில் எதுவுமே தெரியாது. ஸோ சும்மா அப்படியே நார்மலாக ஒரு ஆசிரமம் இருந்தது. அங்கே வந்து அந்த பசங்களை வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டு போயிருந்தாங்க. நான் அப்போ சிக்ஸ்த்து படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்போ அந்த அங்கே போயிட்டு அந்த ஆசிரமமில் வீட்டு பக்கத்துலேயே இருக்கும் அந்த ஆசிரமம். ஸோ அங்கே நிறைய குட்டீஸ்லாம் இருப்பாங்க. ஸோ அங்கே போய் நான் டான்ஸ் பண்ணேன். ஸோ நானே கொரியோகிராஃபி பண்ணி சும்மா ஒரு சாங் அப்படியே போட்டு நானே இஷ்டத்துக்கு ஆடினேன். ஸோ அப்போ அங்கே இருக்கவங்க எல்லாருமே சொன்னாங்க, இவர் வந்து நல்லா ஆடுறாங்க, அவங்க பையன் வந்து சூப்பராக ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி என்னோடய அம்மா கிட்ட நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ சொல்லும் போது அதுக்கப்புறம் அம்மா வந்து என்ன பண்ணாங்க, ஒரு என் வீட்டு பக்கத்துல இருக்க ஒரு டான்ஸ் கிளாஸில் கூட்டு போய் விட்டாங்க. அப்போ நான் எயித்து படிச்சுட்டு இருந்தேன். ஸோ ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் என்னை கூட்டு போய் ஒரு டான்ஸ் கிளாஸில் விட்டாங்க. ஸோ எயித்து படிக்கும்போது நான் டான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். ஸோ அங்கே ஜாயின் பண்ணி டான்ஸ் கற்றுக்கிட்டு இருந்தேன். ஸோ அங்கே வந்து என்னோட குருன்னு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் செந்தில், அவர்கிட்ட தான் வந்து நான் வந்து டான்ஸ் ஃபுல்லாக கற்றுக்கிட்டேன் பேசிக்கலாக இருந்தேன். ஸோ அங்கே வந்து எப்படி இருக்குன்னா லைக் வெஸ்டர்ன் ஃபோக் இந்த ரெண்டு ஸ்டைல்ஸும் வந்து அங்கே அவர்கிட்ட தான் கற்றுட்டு இருந்தேன். அப்புறம் அங்கே நான் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கிட்ட அங்கே ஒர்க் ப லேர்ன் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் என்னை வந்து டீமில் போட்டாங்க. ஆஃப்டர் சிக்ஸ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் எனக்கு டீமோட சான்சஸே கிடையாது. பட் இப்போ இருக்க பசங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா லைக் ஒன் இயர் வந்தாலுமே அவங்க டான்ஸ் மாஸ்டர் ஆயிடுறாங்க. எனக்கு அப்படிலாம் இல்லாமல் நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து டான்ஸ் கற்றுக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணும்போது அவங்க நல்லா ஆடுற அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஷோஸ் கூப்பிட்டு போக ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போ அந்த ஷோஸில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஷோஸ்லாம் எங்களுக்கு வந்து எங்களுக்கு பேமெண்ட் அதுமாதிரி இருக்காது. நாங்கள் அப்போ ஷோஸ் பண்ணும்போது காலேஜ் அந்த மாதிரிலாம் போகும்போது ஷோஸ் மட்டும் பண்ணி கொடுத்துட்டே இருப்போம். ஸோ அதுக்கப்புறம் அவங்க அதுக்கப்புறம் நான் மெயின் லீட்க்கு வந்தேன். லீட் டான்ஸராக ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்டர் ஒரு திருப்பி ஒரு எயிட் இயர்ஸ் ஆயிடுச்சு நான் லீ லீட் டான்சர்ஸ் ஆகிறதுக்கு. Because எனக்கு முன்னாடி நிறைய சீனியர்ஸ் இருந்ததால் ஸோ எங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஈஸியாலாம் எதுவுமே கிடைக்கல. ஸோ அப்போ நாங்கள் அதில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து நெக்ஸ்ட் லெவல் போகணுன்றதுக்காக நான் சைட்லேருந்து மெயின் லீடுக்கு வந்தேன். அங்கேருந்து சென்டர் பொசிஷன் வந்து டான்ஸ் பண்ணேன். ஸோ அப்படியே ஆல்மோஸ்ட் அந்த டென் இயர்ஸ் வந்து அதிலே போயிடுச்சு. என்னோட டென் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டூடியோ, அங்கே இருக்க ஷோஸு, இந்த மாதிரி போயிடுச்சு. சரி ஓகே, நம்ம இங்கேயே இருக்கோமே, நம்மளோட அவுட் சோர்ஸ் என்னது, இதுதான் இப்போ ப்ரொஃபஷனலாக எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது நான் என்னோட காலேஜ் முடித்தேன். காலேஜ் முடித்தோடனே எனக்கு ஓகே, நம் எனக்கு வந்து நிசானில் ஜாப் கிடச்சிது. ஸோ ஃபஸ்ட்டு அங்கே போய் ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிட்டு சிஸ்டம் முன்னாடி உட்காந்தேன். உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எதுவுமே ஒரு என்னால் உட்காரவே முடியல அந்த சிஸ்டம் பக்கத்தில். ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து குவிட் பண்ணிட்டு கரெக்டாக ஒன் டே மட்டும் ஒர்க் பண்ணேன். ஒன் வீக்கில் வந்து ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துட்டு கிளம்பி வந்துட்டேன். ஸோ கிளம்பி வந்தோடனே ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு டான்ஸ் கிளாஸில் டான்ஸ் கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ அதில் வர இன்கம் வச்சுட்டு அப்புறம் எனக்கு ஸ்கூல் ஜாயின் பண்ணேன். ஸோ என்எஸ்எல்ல தான் நான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணேன். ஸோ என்எஸ்எல்ல ஜாயின் பண்ணும்போது நான் அசிஸ்டண்ட்டாக தான் அங்கே போயிருந்தேன். அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க என்னை you are ready to work in N S N அப்படி கேட்டாங்க. So okay ma'am, I am ready to work in N S N அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்போ தான் நான் ஒரு டான்ஸ் டீச்சராக நான் அந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அங்கேருந்து என்ன பண்ணோம், ஸோ ஓகே இங்கேயே இப்படியே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மூவிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா மூவி டான்சர்ஸ் கார்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அப்போ அங்கே போய் ஆடிஷன் அட்டன் பண்ணேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஒரு தௌசண்ட் பீப்புள்ஸ் கிட்ட வந்திருந்தாங்க, தௌசண்ட் டான்சர்ஸ் கிட்ட வந்திருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா டாப் எயிட்டீனில் வந்து நாங்கள் எல்லாம் செலக்ட் ஆகிட்டோம். எயிட்டீன் எயிட்டி ஒன் மெம்பர்ஸில் செலக்ட் பண்ணோம். நான் அந்த தௌசண்ட்லேருந்து நான் செலக்ட் ஆனவுடனே அங்கேருந்து மாஸ்டர் வந்து என்ன கார்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. போது எனக்கு வந்து த்ரீ லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் அப்போ கொடுக்கணும். நான் யூனியனில் மெம்பர்ஷிப்பாக டான்சர்ஸ் மெம்பர்ஷிப்பில் கார்டு எடுக்கணும்னா எனக்கு த்ரீ லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் கிட்ட தேவைப்பட்டுச்சு. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டில் கஷ்டம் இருந்தது, என்னால் கார்டும் எடுக்க முடியல. பட் எனக்கு வந்து அப்பயே மணி கட்டணும்னு தான் என் என் கூட இருந்தவங்களாம் சொன்னாங்க. ஸோ எனக்கு தெரியாது அதுலேயே ஒர்க் பண்ணிட்டு நம்ம மணியும் பே பண்ணலாம் அப்படின்றது வந்து எனக்கு தெரியாது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன், ஐயோ இவ்வளோ அமௌண்ட் நம்ம எப்படி கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பேசும்போது, இல்லை இப்போதைக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லும் போது நான் அந்த ஆடிஷன் செகண்ட் லெவல் ஆடிஷன் போனேன். போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நான் பர்ஃபார்ம் பண்ணுறேன், எனக்கு மைண்டில் வந்து எப்படா இந்த பேமெண்ட் கட்டி நம்ம கார்டு எடுப்போம், எப்போ யூனியன் கார்டு எடுப்போம், பட் நம்மளால் எப்படி கட்ட முடியும் இப்போ செலக்ட் ஆகும்போது அப்படின்னு சொல்லிட்டு அது மைண்டில் ஓடிட்டே இருந்ததால் அப்படியே பர்ஃபார்ம் பண்ணுறேன். பர்ஃபார்ம் முடிச்ச முடிச்சோடனே நான் செலக்ட் ஆகிட்டேன். செலக்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னால் நான் சொல்கிறேன் என்னால் பே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு அமௌண்ட்டு த்ரீ லேக்ஸ் ஃபிஃப்டின்றது வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட்டு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னேன். ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, ஓகே அப்போ நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து மூவியில் அப்படியே அதுலேருந்து திருப்பி பேக் வந்துட்டேன். ஸோ அப்போ எனக்கு மூவியில் ஒர்க் பண்ண சான்சஸே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் டேரக்டராக இருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க, எனக்கு ஒரு சின்ன சின்ன ரோல்ஸ்லாம் கொடுத்தாங்க நிறைய மூவிஸில், நீ வந்து சும்மா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ சைட் லீட்லாம் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நாங்களே வந்து லைட்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு லைட் செட் பண்ணுறது, கேமரா ஒர்க், ட்ராலி தள்ளுறது, எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பித்தோம். அங்கே அவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா லைக் நான் டான்ஸ் மட்டும் பண்ண போல் ஒரு ஆக்ட் என்ன என்ன ஒர்க் கொடுத்தாலும் மூவியில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போய் அங்கே ஜாயின் பண்ணதான். நிறைய இடத்துல போய் நிறைய மாஸ்டர்ஸ் கிட்ட, நிறைய டெக்னீஷியன் கிட்ட, நிறைய கேமராமேன்ஸ் கிட்ட, எல்லாக்கிட்டையுமே ஒர்க் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ ஒர்க் பண்ணிட்டே இருக்கும்போது இதான் என்னோட பேஷன், டான்ஸ் தான். ஸோ அப்போ டான்ஸ் தான் நம்ம பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அங்கே வந்து குவிட் பண்ணிட்டு திருப்பியும் ஸ்டூடியோ ஒன்று வந்துட்டேன். ஸோ அங்கே வரும்போது இந்த லெவல் டான்ஸ் இருந்தால் பத்தாது, ஸோ யூகே சர்டிஃபிகேட் ஹோல்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ மீட் பண்ண பர்சன் தான் வந்து ஜெஃப்ரி வார்டன். அவரை மீட் பண்ணேன். அவர் மீட் பண்ண உடனே எனக்கு வந்து நீ இன்ஸ்ட்ரக்டர் ஆகணும்னா ஃபஸ்ட்டு உனக்கு இந்த லெவல் டான்ஸ்லாம் பத்தாது, இன்னும் இன்டர்நேஷ்னல் லெவல்ஸ்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோடனே தான் எனக்கு வந்து அவர் எப்படி ஒரு இன்ஸ்ட்ரக்டராக நான் இருக்கணுன்றதை வந்து அவர் சொல்லிட்டார். ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து எப்படி ஒரு இன்ஸ்ட்ரக்டராக இருக்கணும் அப்படின்னும் போது நான் நான் அவர்கிட்ட சில ஆன்சர்ஸ்லாம் சொன்னேன். நான் நல்லா கிளாஸ் எடுக்கணும், நல்லா சத்தமாக கவுண்ட் சொல்லி எல்லாருக்கும் ட்ரெயின் பண்ணணும், இதுதானே இன்ஸ்ட்ரக்டர் அப்படின்னு நான் நார்மலாக சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், அது இல்லைப்பா, நீ வந்து நிறைய ஸ்டைல்ஸ்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னபோது நான் அப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்டைல்ஸ்லாம் கற்றுக்க ஆரம்பிச்சு தான் பேலே, கண்டெம்பரரி, சல்சா, டேங்கோ, ஜைவ இதெல்லாம் கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ ஏன்னா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து hip hop, western, folk, semi classical, contemporary இதுதான் தெரியும். பட் எனக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்டைல்ஸ் எதுவுமே தெரியாது. அப்போ சல்சாவில் நான் வந்து பண்ணும்போது you are good, நல்லா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அங்கே வந்து நான் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ அங்கே ஒரு ஷோ நடந்தது, வரலட்சுமி சரத்குமார் மேமும் அவங்க, அதுக்கப்புறம் ஜெஃப்ரி வார்டன், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஷோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணாங்க. அப்போ அதில் நான் செலக்ட் ஆனேன். செலக்ட் ஆகிட்டு அப்போ நீங்கள் வந்து ஷோஸ் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ அங்கே அவர்கிட்ட ஷோஸ்லாம் பண்ணிட்டு இருந்தோம். பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ நான் யூகே சர்டிஃபிகேட் ஹோல்டராக சொல்லி எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. ஜெஃப்ரி வார்டன் தான் எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து, நீ பெஸ்ட்டாக சென்னையில் டாப்பில் வந்ததால் எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து ஓகே நீ கேரி ஃபார்வர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஓனாக ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓனாக ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணேன். அதுதான் இந்த ஃப்ளாப்பர்ஸ் டான்ஸ் கம்பெனின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணோம். அங்கேருந்து கரியர் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சது. ஸோ இதுக்கு நடுவில் நான் ஒரு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருந்தாங்க, ஹுமேரான்னு சொல்லிட்டு. அவங்க வந்து எனக்கு பயங்கர சப்போர்ட்டிவ். அவங்க சப்போர்ட் பண்ணி தான் ஃப்ளாப்பர்ஸ் டான்ஸ் கம்பெனின்னு ஒன்று ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் ரன் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இதோட நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் லெவல் போகணும்னு சொல்லிட்டு கலா மாஸ்டரை மீட் பண்ணோம். அவங்க கூட போயிட்டு நான் கேரளாவில் போயிட்டு ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் ஆட ஆரம்பித்தேன். அப்போ two thousand sixteen Asia Filmfare அவார்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஃபிலிம்ஃபேர் அவார்ட் நடந்தது. அதில் போய் நான் கோரியோகிராஃபி பண்ணியிருந்தேன். ஒரு விக்ரம் சார், த்ரிஷா மேம் இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. விக்ரம் சாரோட ட்ரிபியூட் நான் தான் பண்ணியிருந்தேன். அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு சாங்ஸ் வந்து நான் பண்ணேன். மற்ற சாங்ஸ் எல்லாமே என்னோட சீனியர்ஸ் அவங்க பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ மானஸ் சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு தான் என்ன அங்கே இன்ட்ரோ பண்ணார். ஸோ அப்போ நான் அங்கே போயிட்டு ஒர்க் பண்ணேன். எப்படின்னா எனக்கு வந்து விக்ரம் சாருக்கு ட்ரிபியூட் பண்ணும்போது ப பண்ணோம் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே நம்ம கொரியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவரோட சாங்ஸ்லாம் அந்த ஓ போடு சாங்லாம் வந்து வந்துச்சு. ஸோ அப்போ அந்த சாங் கொரியோ பண்ணோம். அதுக்கப்புறம் மோகன்லால் சார் வந்திருந்தார். மோகன்லால் சாரோட லைஃப் ஹிஸ்ட்ரி ஒன் ஹவர் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. அவரோட ஸ்டோரி ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ரியேட் பண்ணோம். அப்போ க்ரியேட் பண்ணும்போது தான் அவரு கூட நான் வந்து டான்ஸராக டான்ஸும் பண்ணேன். அவருக்கு பக்கத்துலேயே மெயினில் ஆடிருப்பேன். ஸோ அந்த சீக்வன்ஸில் ரெண்டு மூணு சீக்வன்ஸ் நான் கோரியோகிராஃபியும் பண்ணியிருந்தேன், ப்ளஸ் வந்து டான்ஸுமே ஆடிட்டு இருந்தேன். ஸோ ஓகே இதுக்கப்புறம் நம்ம மூவியில் போய் ஒர்க் பண்ணோம், பட் நம்மகிட்ட கார்டு இல்லையே, நம்ம எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாமே ஆல்பம் சாங்ஸ்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. நல்லா இருக்கு உன் கோரியோகிராஃபி, உன்னோட ஐடியாஸ்லாம் நல்லா இருக்கு, நீ ஏன் மூவிக்கெலாம் பண்ணல, நீ வா மூவிக்கு பண்ண அப்படின்னு சொல்லும்போது தான் நான் போய் ஃபஸ்ட்டு ஒரு டேரக்டரை பார்த்தேன். அவர் வந்து என்ன பண்ணாருன்னா என்னை கூப்பிட்டு இந்த சாங் நீ பண்ணு இந்த படத்தில் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. பட் என்கிட்ட கார்டு இல்லைன்றதுனால வந்து நான் வந்து மாஸ்டராக என்னோட நேம் போட முடியாதுன்றதால என்னை வந்து அசிஸ்டண்ட்டாக போட்டு என்னோட கோரியோகிராஃபி ஃபுல்லாக நான் பண்ணாது. ஸோ இப்போ ஃபுல்லாக பிஹைண்ட் the screen ஃபுல்லுமே அந்த சாங் ஃபுல்லுமே என்னோட கோரியோகிராஃபி பண்ணேன். அந்த சாங் அந்த மூவியில் ஃபுல்லுமே அந்த கோரியோகிராஃபி ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் அந்த சாங் செம்ம ஹிட் ஆயிடுச்சு. ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கப்புறம் திருப்பி நிறைய ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டார்ட் ஆகி அப்படியே மூவிக்குள்ளே வந்தது தான்.
ஒரு ஆசிரமத்தில் ஒரு பாட்டுக்கு வந்து கொரியோகிராஃப் பண்ண ஒரு பையன் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காரு அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்பவே பிரமிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சொல்லும்போது எனக்கு புரிஞ்ச ஒரு விஷயம் என்னதுன்னா, திறமைக்கும் பணத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது சார். ஏன்னா வந்து திறமை இருந்துமே பணம் இல்லாத காரணத்தால் நம்ம திறமை வந்து மதிக்கப்படுறதில்ல.
ஓகே,
அது ரொம்பவே வந்து உங்களுடைய ஸ்டோரி கேட்கும்போது ரொம்பவே எனக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பேர் போட வேண்டிய இடத்துல வந்து நம்ம பேர் போட முடியாத அளவுக்கு அந்த இடத்துல ஒரு வழி இருக்கு இல்லையா? அது வந்து கண்டிப்பாக வந்து நிறைய கலைஞர்கள் வந்து அதை கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த துறைக்குள்ளே நம்ம வந்துட்டோம். பொதுவாகவே இந்த துறைக்குள்ளே வந்துட்டோம்னா பணம்ன்ற விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து நிரந்தரம் கிடையாது. அதாவது ஒரு சில சமயம் வந்து நம்மளுக்கு நிறைய வேலைகள் இருக்கும், அதுக்கேற்ற சம்பளம் கொடுப்பாங்க. ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கேற்ற வந்து சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட இந்த வேலை வாங்கிடுவாங்க, ஆனால் அதுக்கான முழு ஊதியம் கிடைக்காது. அப்படி இருக்கு, இதில் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுமே இதுக்குள்ளே தைரியமாக வந்திருக்கீங்க இல்லையா? அதுக்கே கண்டிப்பாக உங்களை பாராட்டணும். அதே சமயத்தில் இந்த துறைக்குள்ளே நீங்கள் வரும்போது நிறைய வந்து ஸ்ட்ரகிள்ஸை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ வந்து நீங்கள் ஒரு துவண்டு போய் உட்காந்துருக்கிற சமயத்தில் வந்து உங்களை தேத்தி விடுற நபராகட்டும், அப்படி இல்லைன்னா உங்களை வந்து இன்னும் நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? உங்களை வந்து தேத்துறதுக்கு இல்லை உங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு உங்களை சுற்றி ஒரு நண்பர் வட்டங்கள் இருக்கும், அவங்கள பற்றி சொல்லுங்கள்.
ஓகே, என்னோடய ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் டான்ஸ் ஸ்டுடியோ டான்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்குள்ளே ஒரு நிறைய சர்க்கிள் தான் இருந்தாங்க. ஸோ நான் அப்போ அங்கே கொரியோகிராஃப் பண்ணுறதால எனக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து சுரேஷ்னு சொல்லிட்டு வேற ஒரு சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிஷன் வந்தது, டான்ஸ் காம்படிஷன். ஸோ அங்கே வந்து என்னை கூப்பிட்டு போயிட்டு நீ பர்ஃபார்ம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக எனக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து நீ போய் பர்ஃபார்ம் பண்ணு, நீ இந்த லெவலில் இருக்கக்கூடாது, நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு நான் ஆடிஷன் அட்டன் பண்ணேன். அட்டன் நான் பண்ணும்போது நான் செலக்டடாக அவன் ரிஜெக்டடாக. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், சரி நீ செலக்ட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபீல் பண்ணிட்டு இருந்தான். சரி நானும் அவன் கூட சரி நெக்ஸ்ட் ஆடிஷன் நான் போகல, நெக்ஸ்ட் ஆடிஷன் நான் செலக்ட் ஆகிட்டேன், பட் நான் போகாமல் திரும்பி வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க ஹுமேரான்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்ல பிஃபோர், அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் இருக்காதீங்க, நீங்கள் வந்து நம்மளே ஓனாக ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்து ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஓப்பன் பண்ணோம். மண்ணிவாக்கம்ல தான் ஃபஸ்ட் பிரான்ச் ஓப்பன் பண்ணோம். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணும்போது ஃப்ளாப்பர்ஸ் டான்ஸ் கம்பெனின்னு ஓப்பன் பண்ணோம். அதுக்கப்புறம் அங்கே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்தாங்க. அது எப்படி ஆச்சுன்னா அவங்க ஸ்டூடெண்ட்டாக மட்டும் இல்லாமல் என்னையும் மோட்டிவேட் பண்ணி என்னை பயங்கரமாக புஷ் பண்ணி வேறு லெவலில் என்னை கொண்டு போக ஆரம்பித்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய அசிஸ்டண்ட்டாகவும் என்கிட்ட கற்றுக்கிட்டு எனக்கும் அசிஸ்டண்ட்டாக அவங்க மாறிட்டாங்க. ஸோ நான் ஒர்க் பண்ணுறதுலாம் எனக்கு அசிஸ்டண்ட்டாக வந்து அவங்க ஒர்க் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அசிஸ்டன்ட் சொல்கிறத விட என்னோடய ஃபேமிலி மாதிரி அவங்க எல்லாருமே. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேலே இருப்பாங்க. ஸோ அப்புறம் நிறைய பேர் ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது வந்து அப்படியே ஒரு ஃபேமிலி மாதிரி க்ரியேட் பண்ணி நாங்கள் நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நிறைய பேர் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. எல்லார் பேரும் மென்ஷன் பண்ண முடியாது. ஸோ நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்களோட சப்போர்ட்னால தான் இங்கே நான் போய் ஏதோ ஒன்று அச்சீவ் பண்ண முடியுது, நான் ஃப்ரீயாக இருக்க முடியுது. என்னோடய ஒர்க்லாம் அவங்க பார்க்குறதால நான் போயிட்டு மூவி ஷூட்ஸு, ஆட் ஷூட்ஸ் இதெல்லாம் போய் பண்ண முடியுது. காரணமே வந்து என்னோடய பசங்க தான். ஸோ அவங்க தான் வந்து பயங்கரமாக சப்போர்ட்டிவாக இருந்து இந்த லெவலுக்கு வந்திருக்கோம்.
உங்களை சப்போர்ட் பண்ண அந்த நபர்கள் வந்து ஒரு லிஸ்ட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க, ஆல்பம் சாங் தான் நான் முதல்ல பண்ணேன், அதுக்கப்புறமா தான் எனக்கு வந்து பட வாய்ப்புகள் வந்து கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? நீங்கள் முதல் முதலாக பண்ண ஆல்பம் சாங் பற்றி சொன்னு.
ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு ஆல்பம் சாங்னு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டின் சாங் தான் ஃபஸ்ட்டு பண்ணேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவில் அண்ட் ஒரு குட் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாங்கில் வந்து ஈவில்ன்ற அந்த கான்செப்ட் வந்து நான் சூஸ் பண்ணி டான்ஸ் பண்ணியிருந்தேன். நடுவில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் மாதிரி ஒரு கிக் பாக்ஸிங் அதெல்லாம் வச்சு பண்ணியிருந்தோம் அந்த சீக்வன்ஸ். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈவில்ன்ற அந்த போர்ஷன் வந்து ஃபுல்லுமே நானே பண்ணியிருப்பேன். அந்த எல்லாமே என்னோட பிளாக் ட்ரெஸ் போட்டு லைட்டிங்ஸ் எல்லாமே செட் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த சாங் நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆட் ஷூட்ஸ்லாம் வந்தது, நிறைய ஆட் ஷூட்ஸ். ஸோ அங்கே ஆட் ஷூட்ஸில் போயிட்டு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறது, அவங்களுக்கு நிறைய ஹெல்ப்லாம் பண்ணிவிட்டு. ஆக்சுவலாக ராஜு முருகன் சொல்லிட்டு அவர் தான் இப்போ அவர் டான்ஸ் மாஸ்டராக இருக்கார். அவர் சினிஃபீல்டில் வந்து டான்ஸ் மாஸ்டராக இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆட் ஷூட்ஸ் எல்லாமே என்னோட ஸ்டூடியோவில் தான் எடுப்பார். இதே மாதிரி என்னோட இன்னொரு பிரான்ச் இருக்குது. ஸோ அங்கே வந்து அவர் எடுத்துகிட்டு இருந்தார். ஸோ இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அசிஸ்டன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிஹர்சலில் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னா because வந்து ஆர்டிஸ்ட்க்கு பதில் இவங்க பெர்ஃபார்ம் பண்ணி ரிஹர்சல் ஃபுல் ஷூட்டுமே நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஸோ அதில் வந்து ஆர்டிஸ்ட் வச்சு அவங்க பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து பிஹைண்ட் the screens நாங்கள் எல்லாமே பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்ஸ் நிறைய பண்ணியிருந்தோம். ஸோ இங்கேருந்து நெக்ஸ்ட் லெவல் போகிறது தான் மூவி. மூவியில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கார்டு இல்லைன்றதுக்காக நான் மெம்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு லைக் நிறைய க்ரௌடு வேணும்னு சொல்லிட்டு எங்ககிட்ட கேட்பாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா எங்கள் டான்சர்ஸ் நிறைய பேரை ரெஃபர் பண்ணுவோம், எங்களோட சீக்வன்ஸ் கொரியோகிராஃபி பண்ணி கொடுப்போம். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த லியோ மூவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு thousand dancers two thousand dancers கிட்ட ஆடி இருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸை நான் அமுச்சு வச்சிருந்தேன் அந்த லியோ மூவிக்கு. ஸோ விஜய் சாரை பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் போயிருந்தாங்க. ஸோ அதில் வந்து அவங்களெல்லாம் அமுச்சு வச்சு அதுக்கு அவங்கள எப்படி ட்ரெயின் பண்ணணுமோ, எப்படி ஷூட் இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு புரிய வச்சு ஷூட்னா என்னதுன்னு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அந்த சீக்வன்ஸ் எல்லாமே நாங்கள் இங்கே டீச் பண்ணி அவங்க போயிட்டு அங்கே அங்கே போய் சொல்கிறாங்க ரொம்ப ஈஸியாக அந்த ஸ்டெப்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த மூவி அந்த மாதிரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் மூவியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மெம்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு அதில் தான் நாங்கள் போய் ஃபஸ்ட்டு டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் என்னோட குருலாம் வந்து அவரு அங்கே ஆடி இருந்தார். ஸோ அப்போ தான் எனக்கு தெரியும் அது நான் மெம்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நான் போய் பார்த்துருந்தோம்.
ஸோ அதுக்கப்புறமேட்டு பைரவா மூவிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஜஸ்ட்டு பின்னாடி போயிட்டு நிறைய விஷயம் ஒர்க் பண்ணோன்றதுக்காக, அதுவுமே விஜய் சார் மூவி தான் இருந்தது. பட் தினேஷ் மாஸ்டர் தான் அதோட கோரியோகிராஃபராக இருந்தார். எனக்கும் அந்த மூவிக்கும் சம்மந்தம் இல்லை. பட் நாங்கள் போயிட்டு அதை ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தோம், சின்ன சின்ன ஒர்க்ஸ்லாம் அந்த மாதிரி பண்ணிட்டு வந்திருந்தோம். ஸோ இப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு, இப்படி தான் அப்படியே மூவிக்குள்ளே போக ஆரம்பித்தோம் நெக்ஸ்ட் லெவல்.
இப்போ எனக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விளம்பர படங்கள் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஸ்டெப்ஸ் போடுறது வந்து நம்ம திரைப்படங்களில் வர ஸ்டெப்ஸை வந்து காப்பி பண்ணி போட முடியாது. அதுக்குன்னு ஒரு தனி ஸ்டெப்ஸை தான் நம்ம வந்து சொல்லி கொடுத்தாகணும். அது வந்து புதுவிதமாக இருந்தால் வந்து மக்களும் விரும்பி பார்ப்பாங்க. அதுக்குன்னு ஒரு ஆடுக்குன்னே ஒரு பாடல் எழுதுவாங்க, அதுக்குன்னு ஒரு நடனம் இருக்கும் இல்லையா. இப்போ அதுக்குன்னு ஒரு குறை குறிப்பிட்ட நேரம் தான் கொடுப்பாங்க.
ம்
ஏன்னா வந்து விளம்பரம்ன்றதே ஒரு நிமிஷம் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்
ஒரு நிமிடம் எடுத்துக்கொள்ளும் போது அதுக்குள்ளே ஒரு அழகான நடனமும் புகுத்தணும். அதுவும் குறைந்த நேரத்திலே வந்து சொல்லிக் கொடுக்கணுன்ற பட்சத்தில் வந்து அதை வந்து உங்களுக்கு எளிமையாக இருந்திருக்கா, இல்லைனா வந்து இன்னும் நேரம் எடுத்து கொஞ்சம் இன்னும் நல்லா பண்ணலாம் அப்படின்னு ஒரு எண்ணமும் இருக்கும். அதே சமயத்தில் குறுகிய காலம் தான் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் எப்படி அதை வந்து எடுத்துக்கிட்டு எப்படி வந்து நல்லா பண்ணி கொடுப்பீங்க?
அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகவே தெரியல. Because நாங்கள் அதை விட டஃப்பாக தான் கோரியோகிராஃபி பண்ணுவோம். இது வந்து ரொம்ப கேட்சியாக கோரியோகிராஃபி பண்ணோன்றதுக்காக ரொம்ப சிம்பிள் மூவ்ஸ் தான் இருக்கும். எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ப்ராடக்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த ப்ராடக்ட்டை வச்சு நாங்கள் என்னென்ன மூவ்ஸ் பண்ணலாம், அதை தூக்கி போட்டு கேட்ச் பிடிக்கிறது, அதை வச்சு ட்விஸ்ட் பண்ணுறது, அதுக்குன்னு ஒரு சிக்னேச்சர் ஸ்டெப்ஸை ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து ரீச் பண்ண வைக்கிறது, இப்படி தான் இருந்தது. ஸோ அதனால் அது வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்தது எங்களுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாகவே பண்ணிட்டோம் அதெல்லாம்.
இப்போ நம்ம வந்து ஆல்பம் சாங் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு பட வாய்ப்பு வரும்போது வந்து நம்ம ஆல்பம் சாங் தானே பண்ணிட்டு இருக்கோம், ஒரு படத்துக்கு போய் நம்ம எப்படி வேலை பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு நடுக்கம் இருந்தாலுமே அது வந்து மிகப்பெரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே வந்து நம்மளை வந்து நடனம் சொல்லிக் கொடுக்க அனுமதிக்க மாட்டாங்க. யார்கிட்டயாச்சும் கீழே நின்று கத்துக்கோங்க, அசிஸ்டண்டா வேலை பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது நீங்க முதல் முதலா ஒரு திரைப்படத்துக்கு வந்து ஒரு அசிஸ்டன்ட் சினிமோட்டோகிராஃபரா அப்படின்லாம் வந்து ஒரு நடனம் சொல்லிக் கொடுக்குற நபரா வந்து உள்ள போவீங்க இல்லையா? அப்போ உள்ள போகும்போது உங்களுக்கு மேல ஒருத்தர் இருந்திருப்பார் இல்லையா, அவர் உங்களை எப்படி எப்படிலாம் கைட் பண்ணாரு, அவர்கிட்ட இருந்து நீங்க என்னென்ன விஷயங்கள் கத்துக்கிட்டீங்க?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மூவிக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே ஸ்டூடியோஸில் எப்படி ஒர்க் பண்ணுறோமோ அதெல்லாம் எதுவுமே அங்கே நடக்கல. ஆக்சுவலாக சினிமாவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா, நாங்கள் இங்கே ஸ்டூடியோவில் பண்ணும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ்லாம் பண்ணுவோம், ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படி இருக்கும். பட் அங்கே வந்து அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப அங்கே கொஞ்சம் ஸ்டார்டிங் பீரியடில் ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது. எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்கிறதுனா, லைக் நாங்கள் போனோம்னா எங்களுக்கு ஃபுட் இருக்காது சம்டைம்ஸ் வந்து, ஏன்னா because நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்கணும், இல்லை டீச் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லை அசிஸ்டண்ட்டாகவே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும், அவங்களுக்கு சொல்லித் தரணும், அந்த மாதிரி தான் இருக்கும். Because எங்ககிட்ட மேக்ஸிமம் நாங்கள் என்னென்னா எப்படின்னா எங்களை வந்து வெளியவே நாங்கள் தெரிய மாட்டோம். நாங்கள் ஜஸ்ட் ட்ரெயின் தான் பண்ண முடியும். எங்களால் பொறுத்த வரைக்கும் இங்கே ஸ்டூடியோக்கு வரும்போது கோரியோகிராஃபி பண்ணும்போது ஒரு அசிஸ்டண்ட்டாக நாங்கள் கோரியோகிராஃபி மட்டும் தான் அவங்களுக்கு சொல்லித் தர முடியுமே தவிர எங்களால் வந்து அவங்களோட அவுட்புட்டை வந்து எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ அப்படி தான் அவங்களுக்கு. சப்போஸ் இப்போ சில டான்சர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆடுவாங்க, சில ஆர்டிஸ்ட்லாம் ரொம்ப சூப்பராக ஆடுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் விஜய் சார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க.
சில ஆர்டிஸ்ட்லாம் வந்து சுத்தமாக டான்ஸே தெரியாது. ஸோ அப்போ என்ன பண்ணுவோம்னா அங்கே கோரியோகிராஃபியை வந்து டோட்டலாக மாற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ நம்ம என்ன யோசிச்சுட்டு போவோம்னா, இப்போ இதை போய் சொல்லி கொடுத்துடலாம், ஏன்னா இதுதான் மாஸ்டர் சொல்லி கொடுத்துருக்காரு, நம்ம போய் டேரெக்டாக சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்னு போவோம். பட் அங்கே நடக்கவே நடக்காது. Because அவங்களுக்கு என்ன வருமோ அந்த பாடி லாங்குவேஜை செக் பண்ணி அவங்களுக்காக அங்கேயே ஸ்பாட் கொரியோகிராஃபி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருந்தது. ஸோ அந்த அதெல்லாம் வந்து நாங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டெப்ஸை மாற்றி, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டான்ஸஸை மாற்றி, ஸோ அப்படி தான் பண்ணியிருந்தோம். ஸோ அப்படி தான் நிறைய சீக்வன்ஸ் அப்படி தான் பண்ண ஆரம்பித்தோம்.
நீங்கள் வேலை பார்த்த முதல் டான்ஸ் மாஸ்டர் இருப்பாங்க இல்லையா, அவங்க பேரை மென்ஷன் பண்ணுங்க. அவங்க கிட்ட இருந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணி கற்றுக்கிட்ட விஷயங்கள் ஒரு சிலது இருக்கும் இல்லையா? நீங்கள் வந்து அவங்கள பார்த்து ஒரு ஒரு ஸ்டைலை வந்து நீங்கள் டான்ஸ் ஆட கற்றுட்டு இருப்பீங்க, இல்லைன்னா அவங்கள பார்த்து ஒரு சில விஷயத்த வந்து இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா கலா மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் முன்னாடி அவங்க சைலண்ட்டாக இருப்பாங்க, மியூசிக் போட சொல்லுவாங்க, அப்படியே கோரியோகிராஃபி பண்ணுவாங்க. சடனாக வந்து டபடபுன்னு ஆட ஆரம்பிச்சிடுவாங்க. நான் என் ஃப்ரெண்ட் மூலியமாக தான் அங்கே போயிருந்தேன். அந்த அங்கே போனால் அவங்க டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் கோரியோகிராஃபி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் நாலேஜ்லாம் நம்ம கேதர் பண்ணோம். அப்போ தான் அவங்க கிட்ட கற்றுக்கிட்டோம் எப்படி ஒரு மூவிக்கு கோரியோகிராஃபி பண்ணுறாங்க, அவங்க பேசும் போது அவங்க சொல்லும் போது எப்படி ஒரு ஆர்டிஸ்ட் எப்படி கைட் பண்ணணும், இதெல்லாம் அவங்க சொல்லும் போது அவங்க கிட்ட இருந்து வாங்கணும். அதே மாதிரி தான் ஜெஃப்ரி வாலன் சார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா லைக் அவரோட மூவி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சாரு. அவர் எப்படி ஆக்டிங் பண்ணியிருந்தாரு, அவர் எப்படி கோரியோகிராஃப் பண்ணார் மூவிக்கு, ஸோ அந்த மாதிரிலாம் வந்து எங்களுக்கு சொன்னார். அந்த விஷயங்கள்லாம் சொல்லும் போது தான் எங்களுக்கு தெரிஞ்சது, ஓகே மூவினா இவ்வளோ கஷ்டம் இருக்கும், ஸோ இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண ரெடி ஆகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேயே ரெடி ஆக ஆரம்பித்தோம். ஸோ அப்போ தான் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஒரு மூவிக்குள்ளே எப்படி போகிறது, எப்படி போய் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே அந்த கார்டுனால வந்து எங்களால் வந்து ஒரு மாஸ்டராகவோ இல்லை ஒரு அசிஸ்டண்டாவோ எதுவுமே எங்களால் சொல்ல முடியாது. Because எங்ககிட்ட அந்த அந்த கார்டு இருந்ததுன்னா நாங்கள் நெக்ஸ்ட் லெவல் போயிடலாம் ஈஸியாக. எங்களோட நேம் போட்டே வந்து நாங்கள் தான் அந்த சாங் கோரியோகிராஃப் பண்ணோம் அப்படின்னு சொல்லலாம். பட் அந்த கார்டு இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா லைக் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஃபுல்லுமே வந்து பிஹைண்ட் the ஸ்க்ரீன்ஸே ஒர்க் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்படி தான் எங்களோட ட்ராவல் ஃபுல்லாக இருக்கும். ஸோ அங்கே லேர்ன் பண்ண விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி ஒரு கோரியோகிராஃபி பண்ணுறாங்க, எந்த மாதிரி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஒரு கோரியோகிராஃபி சீக்வன்ஸ் பண்ணிட்டு அதை எப்படி ஷூட் பண்ணலான்றதை வந்து ஐடியாஸ் வந்து கற்றுக்கிறது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் ஸ்டெப்ஸ் இருக்கும். அந்த ஸ்டெப்ஸை வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு டாப் ஆங்கிள் வைப்பாங்க, திருப்பி மிட் வைப்பாங்க, அப்புறம் லோ ஆங்கிள் வைப்பாங்க, அப்புறம் சைடு, ஸோ அப்புறம் புல் பேக்கு, சார்ஜ், இப்படி தான் அந்த ஷூட் பண்ணி எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ எப்படி இப்படிலாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது நாங்கள் என்ன பண்ணோம், ஒரே ஸ்டெப்பை ஒரு ஆறு சீக்வன்ஸில் எடுத்துட்டோம். ஸோ அப்போ எடுக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னா எடிட்டிங்கில் வச்சு பார்க்கும் போது ஒரு டைட் போகிறோம், ஒரு லாங் வைக்கிறோம், ஒரு வைட் ஷாட் வைக்கிறோம் அப்படின்னும் போது அது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கோரியோகிராஃபி பண்ண விஷயத்த ஒரு கேமரா வச்சு எடிட்டிங்கை வச்சு வேற லெவலில் காமிச்சாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் அங்கேருந்து அப்படி லேர்ன் பண்ணி ப்ளஸ் வந்து இந்த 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 நாலேஜ்லாம் கேதர் பண்ணி தான் கோரியோகிராஃபி பண்ண ஆரம்பித்தோம். அப்போ எங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா கோரியோகிராஃபி பண்ணும்போது எப்படி ஈஸியாக ஆயிடுச்சுன்னா, ஓகே இந்த சாங்க்கு இவ்வளோ ஸ்டெப்ஸ் போட்டால் போதும், இதுக்கப்புறம் வந்து கேமராமேன் அவர் பார்த்துப்பாரு, கட் பண்ணிக்கலாம், நம்ம எடிட்டிங்கில் பார்த்துக்கலாம் அப்படின்னும் போது அந்த ஒர்க் கொஞ்சம் ஈஸியான மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இந்த மாதிரி டெக்னிக்ஸ்லாம் வந்து கற்றுக்கிட்டோம். ஆக்சுவலாக ஜெஃப்ரி ஓரன் சார் அது அதெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. ஒரு கேமரா வச்சுட்டாங்கன்னா அதுக்கேற்ற ஸ்டெப்ஸ் மட்டும் பண்ணால் போதும், எக்ஸஸாக நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். இப்போ உங்களுக்கு தெரியல மைண்ட்லேயே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடணும், இவ்வளோ சீக்வன்ஸ் பண்ணிட்டா போதும் அப்படின்ற மாதிரி அந்த விஷயங்கள் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு வந்தது தான்.
இப்போ ஒரு நடனம் இருக்குன்னா அது வந்து நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு மட்டும் சொல்லி கொடுக்குறதுனா ரெண்டு பேர் தான், அவங்க ரெண்டு பேரும் ஆட வச்சிடலாம். ஆனால் வந்து பின்னாடி வந்து ஒரு பல பேர் ஆடணும் அப்படின்ற ஒரு மாதிரி இருக்குன்னா எல்லாருமே வந்து ஒரே நேரத்தில் அதே ஸ்டெப்பு போட்டால் தான் நல்லா இருக்கும். அதுக்கு வந்து நம்ம அவங்கள ட்ரெயின் பண்ணுறது இருக்கு இல்லையா, அதுவும் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஒரு ஹீரோ ஹீரோயினுக்கு மட்டும் சொல்லிக் கொடுக்கறது வந்து ஒரு சுலபமான விஷயம், அது பண்ணால் நல்லா இருக்கும். அதுவும் தாண்டி இப்போ எல்லாரையுமே ஒன்றிணைச்சு பண்ணுறது இருக்கு இல்லையா, அதுக்கான ஒரு மெனக்கெடல் வந்து ரொம்பவே அதிகமான விஷயமா இருக்கும். அதுக்கு நாட்களும் அதிகரிக்கும், அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி ஹீரோ ஹீரோயினுக்கு சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா, அதுக்கான காலகட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து அதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க? ஏன்னா வந்து அது வந்து கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கும். ஏன்னா ஒருத்தர் தப்பாக பண்ணாலும் திரும்பி ரீடேக் பண்ணணும். ஒருத்தர் யாராச்சும் வந்து மிஸ்டேக் பண்ணுறாங்க இல்லை ஸ்டெப்ஸை மறந்துட்டாங்கன்னா கூட திரும்பி ரீடேக் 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 போயிட்டே இருக்கணும் இல்லையா, அதை எப்படி பண்ணுறீங்க?
ம்
அப்போ அந்த சுச்சுவேஷனில் நம்ம டென்ஷன் ஆகக்கூடாது, நம்ம கத்திடவும் கூடாது இல்லையா, அதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க?
ஆமாம், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே டான்சஸாக இருக்கிறதால அந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா because எல்லாருமே வந்து த்ரீ ஸ்டைல்ஸ் ஆடி காட்டுவாங்க. டான்சர் செலெக்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசிக்கல், வெஸ்டர்ன், ஃபோக் இப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு கார்டே கொடுப்பாங்க. ஸோ அதனால் அவங்க எல்லாருமே பெஸ்ட் டான்சர்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஈஸியாக கேட்ச் பண்ணிடுவாங்க ஸ்டெப்ஸ் எல்லாம். ஸோ அவங்க வந்து எப்படின்னா நம்ம கோரியோகிராஃபி பண்ணும் போதோ இல்லை அவங்களுக்கு டீச் பண்ணும் போதோ ரொம்ப ஈஸியாக அவங்க லேர்ன் பண்ணிடுவாங்க. ஸோ ஈஸியாக தான் இருக்கும். அது அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம டஃப்பாகவே இருக்காது. நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது சென்டரில் யார் பண்ணுறாங்களோ ஸோ அவங்கள மட்டும் தான், எந்த ஆர்டிஸ்ட் பண்ணுறாங்களோ ஸோ அவங்கள மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்கும். மற்றபடி அவங்களாம் பயங்கரமாக ஆடிடுவாங்க. ஸோ அதனால் அது பிரச்சனை இல்லை. இன்கேஸ் அப்படி மிஸ் பண்ணாங்கன்னா, டான்சர்ஸ் மிஸ் பண்ணுறாங்கன்னா நம்ம அப்போ தான் டேக் போகிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் உங்கள் மிஸ்டேக் நடக்காது. ஸோ அதனால் because அவங்க நல்லா பண்ணிடுவாங்க,
ஏன்னா அவங்க வந்து நடனம் நல்லா ஆட தெரிஞ்சவங்க, அதனால நல்லா பண்ணிடுவாங்க இல்லையா.
ஆட தெரிஞ்சவங்க அதனால்.
ஏதாச்சும் ஒரு நடிகராகட்டும் இல்லை நடிகையாகட்டும், பேர் சொல்ல வேண்டாம், நல்லா ஆட தெரியாதவங்களா இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து ஒரு ஒரு மாசம் தான் இருக்கு, இவங்களை வந்து நல்லா சொல்லி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட விட்டுட்டு, ஆனா வந்து அவங்களுக்கு நடனம் நல்லா ஆட தெரியாது, அவங்களுக்கு ஸ்டெப்ஸ் பண்ணாலும் வந்து அவங்களுக்கு சரியா வரல, ஆனா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ஷூட்டும் போவாங்கன்ற பட்சத்துல வந்து அந்த ஒரு கடினமான சூழ்நிலை உங்களுக்கு நடந்திருக்கா? அதை எப்படி கையாண்டு இருக்கீங்க?
ம் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த ஹீரோ பேர் மென்ஷன் பண்ண வேண்டாம், because அவருக்கு வந்து டான்ஸ் பண்ண தெரியல. ஸோ அப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா அவரை மட்டும் கூப்பிட்டு அவருக்கு ரிஹர்சல் நிறைய கொடுத்துட்டே இருந்தோம். அப்பயும் அவர் வந்து சொல்லிட்டு இருந்தார் அவரோட ஸ்டெப்ஸ்லாம் வரலன்னு. ஸோ அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா எங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தது. ஸோ நம்ம சொல்கிற ஸ்டெப்ஸை அவங்க பண்ண வேண்டாம், அவங்க பாடி லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாடி லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டெப்ஸை கொரியோகிராஃப் பண்ண ஆரம்பித்தோம். அவங்களுக்கு என்ன வருதோ அதை வச்சு கொரியோகிராஃபி பண்ணி அதில் சிக்னேச்சர் க்ரியேட் பண்ணி அப்படி தான் பண்ணது தான் அந்த விஷயங்கள்.